தேசிய சைக்கிள் போட்டியில் தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்ற கோவை மாணவி. கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் ஜிசிஜி பொறியியல் படிப்பில் முதுகலை இறுதி ஆண்டு படித்து வரும் திலோத்தமா எனும் மாணவி தேசிய அளவிலான சவாலான மலை சைக்கிள் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று தமிழகத்திற்கும் தென்னிந்தியாவிற்கும் பெருமை சேர்த்துள்ளார். மார்ச் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஹரியானாவில் நடைபெற்ற இருபத்தி ஒன்றாவது மூத்த ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் தேசிய மவுண்டைன் பைக் சைக்கிள் சாம்பியன்ஷிப் போட்டியில் பெண்கள் எலைட் டவுன்ஹில் பிரிவில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார் திலோத்தமா. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று சித்தாப்புதூரில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் திலோத்தமா மற்றும் அவர் பயிற்சியாளர் கோகுல் கிருஷ்ணன் கலந்து கொண்டனர். இந்த அதிக ஆபத்தான டவுன்ஹில் பிரிவில் பங்கேற்ற தென்னிந்தியாவின் முதல் மற்றும் ஒரே பெண் வீராங்கனை இவர்தான். இந்த பிரிவு மிகவும் கடுமையானது. நாட்டில் ஏறத்தாழ மூன்று டு நான்கு பெண்கள் மட்டுமே இதில் பங்கேற்கிறார்கள் என அவரின் பயிற்சியாளர் கோகுல் கிருஷ்ணன் கூறினார். இந்த டவுன்ஹில் போட்டி ஹரியானாவில் மோர்னி ஹில் எனும் பரந்த மலைப்பகுதியில் மிகவும் சவாலான பாதையில் நடைபெற்றது. வழக்கமாக ஒரு கிலோமீட்டர் பாதையை விட இந்த வருடம் இரண்டு கிலோமீட்டர் தூரம் கொண்ட டிராக் வீரர்களின் திறமைக்கு சவாலாக விடும் விதத்தில் இருந்தது என திலோத்தமா கூறினார். மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் தன்னுடன் போட்டியிட்ட நிலையில் திலோத்தமா ஐந்து நிமிடம் நாற்பத்தி ஐந்து வினாடிகளில் இந்த இரண்டு கிலோமீட்டர் தூரத்தை கடந்து முதலிடம் பெற்று தங்கப் பதக்கத்தை தட்டிச் சென்றார். மேலும் அவர் கூறுகையில், தன்னுடைய வெற்றிக்கு தன் தாய், பயிற்சியாளர் கோகுல், தமிழ்நாடு சைக்கிள் அசோசியேஷன் மற்றும் கோவை நேரு கல்வி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரியான திரு கிருஷ்ணகுமார் ஆகியோரின் ஆதரவு காரணம் என கூறுகிறார். தமிழ்நாடு சைக்கிள் அசோசியேஷனில் இருந்து புள்ளிகள் கிடைத்ததும் தான் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்க தகுதி பெற வாய்ப்புள்ளது. போதிய ஆதரவு கிடைத்தால் உலக மேடைகளில் வெற்றி பெற்று என் மாநிலத்தையும் நாட்டையும் பெருமைப்படுத்த விரும்புகிறேன் என்றார் திலோத்தமா. தன்னுடைய சைக்கிளை பற்றி கூறும்போது, சுயமாக ஒரு டவுன்ஹில் சைக்கிள் வாங்க முடியவில்லை. சர்வதேச போட்டிக்கு தேவையான ஆரம்ப நிலை சைக்கிள் ரூபாய் இரண்டு டு மூன்று லட்சம் ஆகும். அதுவே நவீன வகை சைக்கிள் வாங்க ரூபாய் ஏழு டு எட்டு லட்சம் வரை செலவாகும். இதை வாங்க இயலவில்லை. இந்த முறை என் பயிற்சியாளர் தன்னுடைய சைக்கிளை எனக்காக கொடுத்தார். இந்த விளையாட்டில் மேலும் உயரம் தொட நான் ஸ்பான்சர்களின் ஆதரவை நாடுகிறேன் என்றார்.
வணக்கம், என் பேர் திலோத்தமா. நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். ஆஹ் நான் வந்து ஹரியானால நடந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நேஷனல் எம்டிபி சாம்பியன்ஷிப்ல கலந்துட்டு உமன் எலைட் கேட்டகரியில டவுன்ஹில் ஓட்டி அதில் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு டவுன்ஹில்ன்றது வந்து ஒரு டஃப்பான ஈவெண்ட். மேல இருந்து கீழே வர மாதிரி, ஒரு மலை மேல இருந்து கீழே வர மாதிரி. ஸோ இதுல வந்து டெரைன்ஸ் எல்லாமே வந்து கஷ்டமா இருக்கும். ஸோ ரூட்டட் ஸ்டோன்ஸ் அண்ட் ஃபுல்லாவே உங்களுக்கு டவுன் இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட்ல வந்து நான் கோல்டு மெடல் எடுத்திருக்கேன். ஆஹ் இதுக்கு வந்து நான் ஃபுல் சப்போர்ட் வந்து என் ஃபேமிலி அண்ட் என்னோட கோச் பண்ணியிருக்காரு. என்னோட என்னோட நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து எம்டிபி எக்ஸி ஓட்டினேன், அதில் சிக்ஸ்த் பொசிஷன் வந்தேன். ஸோ இந்த வருஷமும் செலக்ட் ஆனேன். பட் வந்து என்கிட்ட இருக்கிற சைக்கிள் அவ்வளோ அந்த ஃபர்ஸ்ட் வர நீடுக்கு இல்லாததுனால, ஸோ ஃப்ரெண்டு வந்து டவுனில் டவுனில் சைக்கிள் வச்சிருந்தாரு. அதை நான் அதை கொடுத்ததுனால அவரோட கைடன்ஸ்லையும் ப்ளஸ் என் கோச்சோட கைடன்ஸ்லையும் நான் வந்து டவுன்ஹில் பண்ணேன். அதில் வந்து கோல்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஸ்பெஷல் தேங்க்ஸ்ன்னு சொல்ல போனால் நேரு காலேஜோட ஓனர் கிருஷ்ணகுமார் சார் வந்து அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாரு, கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேற எதாவது சப்போர்ட்னா தமிழ்நாடு சைக்கிளிங் அசோசியேஷனும் வந்து டவுன்ஹில் பண்றேன்னு சொன்னப்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
இப்ப நீங்க தமிழ்நாட்டிலே வந்து ஒரு
சவுத் இந்தியா லெவலில் மீன்ஸ் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அண்ட் தமிழ்நாடு, இந்த மொத்த சவுத் இந்தியாலையும் நான் தான் first woman downhill rider. Plus வந்து சாம்பியன்ஷிப் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணப்பவே சாம்பியன்ஷிப் எடுத்து.
இந்த மாதிரி போட்டியில கலந்து இன்டர்நேஷனல் போஸ் பண்ணீங்களா?
ஓகே, இப்போ ஒரு ஈவெண்ட்டுக்கு நம்ம போகிறப்ப ட்ராவல் எக்ஸ்பென்சஸ்ல இருந்து நம்ம பண்ணும்போது, ஒரு ஈவெண்ட்டுக்கு நாங்கள் போகிறோம்னா ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி போனால் தான் அங்கே இருக்கிற கிளைமேட் கண்டிஷன் எல்லாத்துக்கும் செட் ஆகுன்றதுனால நாங்கள் முன்னாடியே போயிடும். ஸோ இதனால ஃபினான்ஷியலாக எவ்வளோ தேவைப்படுனா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி தௌசண்ட் வந்து அதுக்கான செலவு இருக்குது. ஸ்பான்சர்ஷிப் இந்த வாட்டி வீட்டில் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு தான் போனது. ஸோ வருங்காலத்தில் நான் இப்போ வந்து நேஷனல்ஸ் நல்லா பண்ணியிருக்கிறதுனால வேர்ல்ட் கப்ல சான்சஸ் இருக்குன்னு யூசிஐல சொல்லியிருக்காங்க, சைக்கிள் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் தமிழ்நாடு சைக்கிளிங் அசோசியேஷனும் அதுக்கான பாயிண்ட்ஸை வந்து அவங்க தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சப்போர்ட்டோட நெக்ஸ்ட் நான் வந்து நெக்ஸ்ட் இயரோட வேர்ல்ட் கப்ல கலந்துக்க ஆசைப்படுறேன். ஸோ அதுக்கு நேஷனல்ஸ்ல வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா த்ரீ மெம்பர்ஸ், என்னோட சேர்த்து மூணு பேர் கலந்துக்கிட்டாங்க உமன் ரைடர்ஸ்.
நேஷனல் யார் யார் கலந்துக்கிட்டா இல்லை?
ஸோ மத்திய பிரதேஷ்ல இருந்து ஒரு ரைடர் அண்ட் மகாராஷ்டிரா. ஸோ நான் தமிழ்நாட்டுல இருந்து கலந்துக்கிட்டேன்.
எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ரைட் பண்ணுவீங்க?
மோஸ்ட்லி எல்லா வருஷமும் ஒன் கிலோ ஒன் கிலோமீட்டர் தான் மோஸ்ட்லி வைப்பாங்க. இந்த வருஷம் வந்து டஃபாக வந்து டூ கிலோமீட்டர்ஸ் வச்சாங்க. ஸோ டூ கிலோமீட்டர்ஸ்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு ச- இது இந்தியன் சைக்கிளிங் ஃபெடரேஷன்லேயே இதான் ஃபர்ஸ்ட் டைம் டூ கிலோமீட்டர்ஸ் வச்சது. அதுல வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்.
ஸ்போர்ட்ஸுக்குன்னு நம்ம சைக்கிள் வந்து பேசிக்காக ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ்ல basic two to three lakhs செலவாகும். ஸோ இல்லை நம்ம வந்து ஒரு வேர்ல்ட் கிளாஸ் லெவலில் போகணும் அப்படின்றப்ப கிட்டத்தட்ட செவன் லேக்ஸ் வரைக்குமே செலவாகும். ஸோ அதுக்கான சப்போர்ட் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸ்பான்சருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? இப்போ சைக்கிளுக்கு வந்து செவன் டு எயிட் லேக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டிலயும் நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்குது. இந்தியா லெவல்ல நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து டவுன்ஹிலுக்கு வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் நான் போகிறேன் அப்படின்னா எனக்கு நிறைய செலவாகுது. ஸோ ஸ்பான்சர்ஸ் யாரா இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப நன்- நல்லதா இருக்கும். ஸோ ஆல்ரெடி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அவங்களால முடிஞ்சதை அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.